செய்யணும். உழைப்பதற்காக என் வாழ்வை வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். யோகங்களை அள்ளித் தருகிறார். உங்களை முதலாளியாக்கப் போகிறார் சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு உங்களை உங்களை பிளஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவ்வளோதான். இனி மழையில் நினைய வேண்டிதான். ஒரு சாக்லேட் மழை பெய்ய போகிறது. நீங்கள் கேட்டால் குரு தரப்போகிறார். கேட்க வேண்டாம், சிரித்தால் போதும் குரு வந்து விடுவார். தைரியமா இருங்க. இந்த sanipeyarchi உங்களுக்கானது.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeega glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த சனி பகவான் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் பொன்னான பலன்களை தருகிறார், ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கான பலன்களை நாம் காண்போம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்கார நேயர்களே, விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கெல்லாம் ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். அஞ்சுல சனின்னா சும்மா கிடையாது. அதாவது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. என் அனுபவத்திலேருந்து சொல்கிறேன் சார். சனி கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா கொடுத்துருவார், அது தடுக்க ஆளே கிடையாது. ஆனால் சனிட்ட நீட்டாக ஒர்ஷிப் பண்ணணும், உண்மையிலே வேலை செய்யணும். உழைப்பதற்காக என் வாழ்வை வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். சுகம் பெறுவதற்காக வடிவமைத்துக் கொள்ளக்கூடாது, உழைப்பதற்காக வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த உழைப்பு தான் சுகம், சுகம்தான் உழைப்பு. இது நிறைய பேருக்கு தெரியும். உண்மையான சந்தோஷம் என்பது பெயினில் இருக்குது. இந்த பெயின்குள்ளே தான் இருக்குது உண்மையான சந்தோஷம். அந்த பெயின் அப்படிங்கிறது நல்லா கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டி கை கால்லாம் வலிச்சு தூக்குற தூக்கம் இருக்கே, அப்படி ஒரு தூக்கம். அதுதான் அதுதான் போதை, அதுதான் ராஜ போதை அப்படி சொல்லுவாங்கல்ல. உழைப்பாளிகளுக்கு கிடைக்கும் ஒரு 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 காட்டிலே தென்றல் இருந்ததாம். ஒரு கவிதையாக சொல்கிறேன். தென்றல் இருந்ததாம். அந்த தென்றலுக்கு திடீரென தூக்கம் வந்து விட்டதாம். கற்பனை பண்ணிக்கோங்க. தென்றல் இருந்ததாம். தென்றல்ங்கிறது காற்று. அந்த தென்றல் காற்றுக்கு தூக்கம் வந்து விட்டதாம். சரி, காட்டில் சென்று உறங்கலாம் என்று சென்றதாம். மரங்கொத்தி பறவைகளின் ஓசை ஓயாமல் கேட்டதாம். சரி, மயானத்திற்கு சென்று உறங்கலாம் என்று போனதாம். ஏற்கனவே ஒவ்வொரு சமாதியிலும் ஒவ்வொரு பிச்சைக்காரர்கள், எங்கே போய் தூங்குறதுன்னு தெரியலையாம். சரி, அடுத்ததாக இப்படியே தென்றல் ஒவ்வொரு தெருவா போகுது. காவல் நிலையத்திற்கு சென்றதாம். முரட்டு குரட்டையில் உலக உறங்கி தென்றலுக்கு பழக்கமில்லை. அப்படியே ஒவ்வொரு தென்றல் ஒவ்வொரு இடமா போகுது. எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ஒரு உழைப்பாளி ஒருத்தருடைய நெற்றியெல்லாம் வியர்வையாம். அப்படி படுத்துட்டு அப்படியே அக்கடான்னு படுத்திருக்காராம். அவர் வியர்வையை உலர்த்திய தென்றல் அவரோடு சேர்ந்து படுத்து கொண்டதாம். ஒரு கவிதையாக படிச்சிருக்கேன்.
ஆஹா, என்ன ஒரு கவிதை! இந்த தென்றலுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தான். அந்த உழைப்பாளியுடைய நெற்றியில் இருக்க வியர்வையை உலர்த்தி விட்டு அவர் கூடயே சேர்ந்து படுத்துக்கிச்சான் அந்த தென்றல். அந்த மாதிரி ஐந்தாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் வரும்போது யோகங்களை அள்ளித் தருகிறார். நிறைய பேர் யோகங்களை அள்ளித் தருகிறார்னு சனி ஐந்தில் வீட்டில் வந்துட்டாருன்னு, அப்படியா சனி அஞ்சில் வந்துட்டாரா, கூரையை பிச்சுட்டு கொட்டுமா, அப்படியா நான் திண்ணை மேலே உட்காந்துருந்தா கூட யானை வந்து மாலை போடுமா? யானை வந்தெல்லாம் மாலை போடாது, நீங்கள் வேலை செஞ்சால் தான் காசு வரும். ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் வரும்பொழுது வேலைக்கான ஆர்த்திரப்பிரணர்னு சொல்லுவாங்க. உங்களை முதலாளியாக்கப் போகிறார் சனி பகவான். அதற்கான முயற்சி தொடங்கிவிட்டார். தொடங்கி இரண்டு நாட்கள் ஆகிறதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி சனி பகவான் உங்களுக்கு உங்களை உங்களை பிளஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவ்வளோதான், இனி மழையில் நினைய வேண்டிதான். ஒரு சாக்லேட் மழை பெய்ய போகிறது. இன்றைக்கி நாலு சாக்லேட்டா நாளைக்கு எட்டு சாக்லேட்டா என்றது மட்டும்தான் உங்கள் வேலை. ஸோ தொடர்ந்து உழைப்பிற்காக சனி பகவான்கிட்ட கேளுங்க, எனக்கு ஒரு ஸ்தாபனம் பண்ணணும், சனி ப சனி பகவானே எனக்கு அருள் புரியுங்கள் என்று கேளுங்கள். சனீஸ்வரன் அந்த ஸ்தாபனம் பண்ணுறதுக்கான காசு தருவார். க சனீஸ்வரா, நான் ஒரு கம்ப்யூட்டர் வாங்கணும், நான் வாங்கும்போது நான் வந்து நல்லபடியாக இந்த கிராஃபிக்ஸ் பண்ணணும், எனக்கு கம்ப்யூட்டர் வாங்க, சனி பகவானே நான் ஒரு பேக்கரி வைக்கணும், அதற்காக எனக்கு வந்து அணி அருள் புரியுங்கள் என்று கேளுங்கள். நீங்கள்லாம் குருவை பேக்கெட்லேயே போட்டு சுற்றுற ஆள். குரு ரெண்டுக்கு அதிபதி, உங்களுக்கு ரெண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்திற்கும் யோகஸ்தானத்திற்கும் அதிபதி. நீங்கள் கேட்டால் குரு தரப்போகிறார், கேட்க வேண்டாம், சிரித்தால் போதும் குரு வந்து விடுவார். அப்போ குரு அவ்வளோ க்ளோஸ் உங்களுக்கு. ஸோ அப்போ குரு பகவான்கிட்ட நீங்கள் பொன்னார் மேனியன் குருகிட்ட கேட்டிங்கன்னா தரப்போகிறார். ஸோ அப்போ தைரியமாக இருங்க, இந்த sanipeyarchi உங்களுக்கானது. இந்த மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நீங்கள் ஸ்தாபனம் துவங்கி இருப்பீர்கள். இது திண்ணம். சனி வரும்போது தான் சனிக்கு கெத்து. அப்படி கூட ஆரம்பிக்கிறேன்னா அப்புறம் என்ன சனி? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஆனால் என்ன ஸ்தாபனம் ஆரம்பிக்கணும் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இல்லை நான் பஞ்சர் கடை தான் வைக்க போகிறேன், வைங்க. எந்த தொழிலும் இழிவானதன்று, திருடக்கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாது, அவ்வளோதான். எந்த தொழிலும் இழிவானதன்று. ஒரு தொழிலை நோக்கி உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் போகட்டும், மிக அற்புதமான பலனாக வரப்போகுது. லவ் வரப்போகுது. விருச்சிக ராசிக்காரர்கள் மார்ச் மாதம் மாங்கல்ய தாரணம் செய்து கொள்ளப் போகிறீர்கள். மாங்கல்யம் தந்து நானே, கல்யாணம் நடக்க போகுது உங்களுக்கு. காரணம், விருச்சிக ராசிக்காரர்கள் ஐந்திலிருந்து ஏழை பார்க்கிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஐந்திலிருந்து பதினொன்றை பார்க்கிறார். ரெண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்தை பார்த்துட்டார். உடம்பெல்லாம் சிரிப்பு வாய. நிறையா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குழந்தை ஓகே ஆயிடும். எல்லாம் வல்ல எம்பெருமான் சனீஸ்வரனுடைய அருளால் நிச்சயம் ஒரு குழந்தை பிறக்கும். எழுதி வச்சுக்கோங்க, இதெல்லாம் நடக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த jaathakam த்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வந்துட்டு இந்த உங்களால் முடிஞ்ச பொருளுதவி அளித்து இந்த ஹோமத்தில் கலந்துக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.